மனித இதயம் பற்றி தெரியாத பத்து அதிசய உண்மைகள். இதயம் எப்படி செயல்படுகிறது, எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ முழுதாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஒரு மனித இதயத்தின் சராசரி எடை ஆண்களுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பது கிராம், பெண்களுக்கு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது. ஒரு நாள் முழுவதும் இதயம் ஒரு லட்சம் முறை துடிக்கிறது. ஒரு ஆண்டுக்கு மூணு புள்ளி ஆறு கோடி முறை. ஒரு நாளைக்கு இதயம் ஏழாயிரத்தி ஐநூறு லிட்டர் ரத்தத்தை உடலின் பூரண பகுதிகளுக்கு பம்ப் செய்கிறது. இதயம் ஒரு நாள் உழைக்கும் போது செய்யும் வேலை ஒரு பஸ் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடும் அளவுக்கு சக்தி உண்டாகும். ஓய்வில் ஒரு நார்மல் மனிதரின் இதய துடிப்பு அறுபது முதல் நூறு, உடற்பயிற்சியின் போது நூற்றி எண்பது வரை செல்லலாம். துடிப்பு துவங்கும் நேரம், அதாவது வயிற்றில் உள்ள குழந்தையின் இதயம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு நாட்களில் துடிக்க தொடங்கும். யாருக்காவது தெரியுமா, பெண்களின் இதயம் ஆண்களை விட சிறிதாக இருக்கும், ஆனால் துடிப்பு வேகம் அதிகமாக இருக்கும். உணர்வுகள் இதயத்தை பாதிக்குமா? ஆம். மன அழுத்தம், மகிழ்ச்சி, கோபம் போன்ற உணர்வுகள் இதயத்தின் துடிப்பை நேரடியாக பாதிக்கக்கூடும். ஒரு சில பாம்பு மீன் இனங்களுக்கு இரண்டு இதயங்கள் உள்ளன. இரண்டாவது பம்ப் போல் செயல்படும். ஆனால் மனிதனுக்கு ஒன்றே மட்டும்தான் உள்ளது. மரணம் நடந்த பிறகும் இதயம் தானாகவே துடிக்கிறது. அது எதனாலனா இதயத்தில் ஏற்பட்ட மின்னழுத்தத்தால். நம்ம சேனல் வரப்போது மனிதனின் மூளையை பற்றி. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.